இயேசுவின் பிறப்பை பற்றிய கிறிஸ்துமஸ் நற்செய்தி. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் நமக்காக தான், உங்களுக்காக தான் மனிதனாக பிறந்தார். ஏன் பிறந்தார் தெரியுமா? அவர் ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி எல்லாரையும் ரட்சிப்பதற்காக. ஜனங்களுடைய பாவம் அதை மன்னிக்கக்கூடிய, அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரே நபர், ஒரே அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது என்றால் இந்த உலகத்தை படைத்த இயேசு அப்பா கிட்ட தான். அவர்னால மட்டும்தான் இந்த மனிதன் செய்கிற ஒவ்வொரு பாவத்துக்கும் விடுதலையை தர முடியும், பாவத்தை மன்னிக்க முடியும். அவர்களை எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து, இருளிலிருந்து அவர்களை விடுவிக்க முடியும், அவர்களை ரட்சிக்க முடியும். இந்த வார்த்தை மூலமாக தேவன் ஆசீர்வதிப்பார்.